யெரொபெயாமும் இதே தவறதான் செய்தான் இல்லையா? அவன் சரியா வரணும், அவனுடைய ஆட்சி சரியா இருக்கணும்னு அவனுடைய தகப்பன் சிநேகிதர்கள் சொன்ன, முதியோர்கள் சொன்ன ஆலோசனை என்ன சொல்லி செஞ்சிட்டான், தள்ளிட்டான். அவனுடைய வயசுக்கு ஒத்த வாலிபர்கள் சொன்ன ஆலோசனையை கேட்டான். அது எவ்வளவு பெரிய ஆபத்தா போயிடுச்சுன்னு பாருங்க. நீங்க யார்கிட்ட ஆலோசனை கேட்கணுங்கிறதும் இருக்கு. யார்கிட்ட கேட்டா நம்முடைய நன்மைக்கான ஆலோசனையை கொடுப்பாங்க. சில நேரங்கள்ல ஆலோசனைகள் நாம விரும்புகிறபடி இருக்காது. எனக்கு அதை செய்யறதுல ரொம்ப ஆர்வம் இருக்கும். ஆக நான் ஆலோசனை கேட்கிறேன்ற பேர்ல ஒருத்தர்கிட்ட போய் கேட்பேன். அவருக்கு தெரியும் அதை செஞ்சா எவ்வளவு பெரிய தப்பான காரியங்கள் நடக்கும்னு. என் விருப்பத்துக்கு மாறாக அவர் ஆலோசனை சொல்லுவார். உடனே நான் என்ன செய்வேன், அதை கேட்க மாட்டேன். கேட்காம போய் இப்ப பாரு இவ்வளவு கஷ்டம் சொல்லுவாங்கல்ல, உள்ளதும் போச்சுதான் நொல்ல கண்ணான்ற மாதிரி நிம்மதியும் போய் பணமும் போய். அவர் அன்னைக்கே சொன்னதை கொஞ்சம் கேட்டு சிந்திச்சிருந்திருக்கலாம், போச்சு. இது பாஸ்டர்ட்ட மட்டும் இல்லைங்க, நீங்க வாழ்க்கையில் எடுக்கிற ஒவ்வொரு முடிவுகள்லையும் முதிர்ந்த நல்ல அனுபவசாலிகள் கொடுக்கிற ஆலோசனைகளை கேளுங்க. அதுக்கு ஞானம் தேவை. அந்த ஞானத்தை கர்த்தரால் மட்டுமே கொடுக்க முடியும். வேதத்தை விட்டு வெளியே போகாதீங்க.